வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. என்னையே நானறியேன் என்ற நாவலின் இறுதி அங்கத்துடன் இன்று இணைந்து கொள்ளுகின்றோம். இதற்கு முன்னுள்ள அங்கங்களை நீங்கள் கேட்க வேண்டுமானால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே அதற்குரிய லிங்க் எல்லாம் நான் தந்திருக்கின்றேன். அதை அழுத்தி நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். வாருங்கள், இந்த அங்கத்துடன் தொடருவோம். வரா சமைத்து வைப்பதாக கூறிய போது மகிழ்ச்சி கடலிலே ஆழ்ந்தான் கரண். சுவை நான் வந்து சாப்பிட்றேன், உன் கையால சமைச்சு நீண்ட காலம் ஆயிற்று, இதைத்தான் எதிர்பார்த்து நான் வந்தனான் என்று கூறி வெளியே சென்றதாக சென்ற அங்கம் முடிவடைந்தது. இதைத் தொடர்ந்து வரதேவி வருத்தம் என்று ஜெர்மனிக்கு திரும்பி வந்துட்டு எந்த கையால சாப்பிட வந்ததா, எப்படியெல்லாம் நடிக்கிறார், இதெல்லாம் ஒரு கதை, இதை நான் நம்ப வேணும் என்று முணுமுணுத்தபடி சமையலறை கதவை தாளிட்டாள். டாக்டர்கிட்ட போக போறேன் வரா. இலங்கையில் நிற்கும் போது உடம்புக்கு முடியாமல் போனது. இலங்கை இப்போது முன்னம் மாதிரி இல்லை, நன்றாக திருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கும் அங்கு நிற்கத்தான் விருப்பமா இருந்தது. பிறகு வருத்தம் மேலும் கூடிட்டால் வர முடியாமல் போய்விடும். வார்த்தைகளை அடுக்கினார். ஆனால் கேட்பதற்கு வரதேவி நிற்க வேண்டுமே. அவருக்கென்ன, எத்தனை வருஷம் என்றாலும் போய் நிற்பார். அவருக்கென்ன இங்கத்தைய கவலை. மனுஷர்கள் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் நான் தானே பதில் சொல்ல வேண்டும் என்று மனத்துக்குள் நினைத்துக் கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அவர்கள் குடியிருக்கும் வீடானது அடிக்கடி பழைய நினைவுகளை நினைவுபடுத்தி கொண்டிருந்தது. அதனால் வீடு மாற வேண்டும் என்று வேறு மனை புகுந்தால் வேற்று எண்ணங்கள் மனதில் பதியத் தொடங்கும். புதிய வீடு, புதிய சூழ்நிலை, புதிய வீட்டின் மாற்று அலங்காரம் அனைத்திலும் ஏற்படும் மாற்றமானது மனத்திலே மாறுதலை ஏற்படுத்தலாம் என்ற தீர்மானம் கரண் மனத்திலே வலுப்பெற்றது. இதனை வரதேவியும் வரனும் ஆதரித்தனர். இப்போது ஒரு புதிய முயற்சி முனைப்பு பெற்றது. பத்திரிகை பக்கங்கள் திருப்பப்பட்டன. வீடு வாடகைக்கு விடப்படும் என்ற விளம்பரங்களை தேடி தேடி மூவரும் பார்த்தனர். இது எமது தராதரத்துக்கு ஒத்து வருமா, வீடு இருக்கும் சூழ்நிலை பொருத்தமாக இருக்குமா என்று தேடத் தொடங்கினார்கள். அடுத்து வரப்போகின்ற காலத்தை எதிர்நோக்க வரதேவி தயாராகிவிட்டாள். கீதா அறிமுகப்படுத்திய வீடு எடுப்பதற்கு தயாராகினர். விலை கூட ஒத்து வந்தது. சமூக நல நிறுவனம் ஏற்றுக்கொள்ளும் தொகையாக இருந்தது. வீட்டு அங்கத்தவர்கள் தொகைக்கு ஏற்ற வீட்டு வாடகை தொகையின் கணக்கை சமூக நல நிறுவனம் தீர்மானித்து வைத்திருக்கும். அந்த தொகையை அக்குடும்ப வீட்டு வாடகையாக வழங்கும். அதனால் இந்த உதவி பெறுவோர் அதற்கேற்ப வாடகையுள்ள வீடே எடுக்க வேண்டியது அவசியமாகின்றது. அதில் உள்ள தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை வரன் விடுத்தான். வீட்டை பார்வையிடுவதற்கான நாளும் வீட்டு சொந்தக்காரருடன் பேசி முடிவானது.
குறிக்கப்பட்ட தேதியிலே குறிக்கப்பட்ட நேரத்திலே வீடு எப்படி என்று பார்ப்பதற்காக மூவரும் ஆயத்தமானார்கள். ஆனால் கரனால் விரைவாக படியிறங்க முடியவில்லை. படிகளில் இறங்கும் போது ஒற்றை பாதம் நோக்கண்டது. அது கீழ் வீடுதானே அப்பா, நீங்களும் ஒரு தடவை வந்து பார்த்தாலேயே எனக்கும் திருப்தியாக இருக்கும். கொஞ்சம் நோவை பொறுத்து கொள்ளுங்கள் அப்பா. சரி மகன், நான் வாரேன். இப்போது வரதேவி மனத்தில் இருந்த தைரியம் கரனின் உடலிலோ மனத்திலோ இருக்கவில்லை. பெருத்த முயற்சியில் பஸ் ஏறி குறிக்கப்பட்ட இடம் சென்றார்கள். மூவருக்கும் வீடு பிடித்து கொண்டது. இருந்த வீட்டின் ஒரு சுவடு கூட அந்த அடுத்த வீட்டில் இருக்கக்கூடாது என்ற முடிவிலே மூவரும் உறுதியாக இருந்தார்கள். மனத்திலே மிக்க மகிழ்ச்சி. காலமே பதில் சொல்லும் என்பது போல் எதிர்காலத்தில் தென்றல் காற்று கரண் குடும்பத்தினரின் வாசல் தேடி வரும் நாளும் நெருங்கியது என்று மூவரும் எண்ணினர். வீட்டை வாடகைக்கு எடுப்பதற்கான பத்திரம் கையெழுத்திட வேண்டியது அவசியமானது. கையெழுத்திட்டு விட்டால் அந்த வீடு இவர்கள் வாடகைக்கு இருப்பதற்கு சொந்தமாகிவிடும். அதன்படி கரண் பத்திரத்தில் தன் உரிமை கையெழுத்தை பதித்தான். வீட்டின் தலைவனாய் முத்திரை பதித்தான். ஆனாலும் கரண் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே வந்தது. தன் குழப்பம் தன் மனைவி பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது என்பதில் மிக கவனமாக கரண் இருந்தான். புதிதாக புகுந்து வாழப்போகின்ற மனையில் அனைத்து பொருள்களும் புதிதாக இருக்க வேண்டும் என்பதில் மூவரும் உறுதியாக இருந்தனர். தடயங்கள் காட்டும் மன உளைச்சல் வாழ்க்கையில் என்றுமே வரக்கூடாது என்பதுவே முக்கிய நோக்கமாகும். எறியும் பொருள்களை கண்டபடி எறிய முடியுமா? அதற்குரிய நகரசபை அறிவித்தல் வேண்டும். எறியப்படும் பொருள்கள் எவை என்பதை குறிப்பிட்டிருக்க வேண்டும். அந்த அறிவித்தலை பார்த்த நகர சபையினர் அந்த பொருள்களை எடுத்துக்கொண்டு செல்லும் நாளை குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். அந்த நாளை பொருள்கள் எல்லாம் வெளியேற்ற வேண்டும். பெற்றோர் செய்வார்கள் என்று பார்த்து கொண்டிருப்பதற்கு வரன் என்ன சின்ன குழந்தையா? தானாகவே அனைத்து காரியங்களையும் செய்தான். பிள்ளைகளை தனித்துவமாக இயங்க விடும் போது சிறந்த ஆளுமையுள்ள பிள்ளைகளாக வளர்வார்கள் என்பது ஆணித்தரமான உண்மை. அவ்வாறே தனித்துவமாக தன் கடமைகளை செய்து பழகிய வரன் முழு காரியங்களையும் பெற்றோர் உதவியின்றி செய்து முடித்தான். பழைய வீட்டை துடைத்து துப்புரவு செய்து எப்படி வரும்போது இருந்ததோ அப்படியே உரிமையாளரிடம் ஒப்படைக்க வேண்டும். புதிய வீட்டில் பொருள்கள் கொள்வனவு செய்து போட வேண்டும். தமக்கு ஏற்றது போல் புதிய வீட்டை ஒழுங்குபடுத்த வேண்டும். வீடு மாறுவது என்பது பெரிய காரியமே. ஆனால் தடயங்கள் ஞாபகங்களை மூளைக்கு மீட்டிக் கொடுக்கும் அரிய மருந்துகள். அதனாலேயே பழைய ஞாபகங்களை இழந்த சில நோயாளிகளுக்கு அவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு அவர்களை அழைத்துச் சென்று அடையாளம் காட்டி சில சம்பவங்களை நினைவுறுத்தி பயிற்சிகளை செய்கின்றார்கள். இதனை மனம் வைத்தே மூவரும் வீடு மாறும் முடிவை எடுத்தனர்.
அந்த நாள் வந்தது. வீட்டின் பொருள்கள் எல்லாம் வரன் நண்பர்கள் துணையுடன் வீட்டை விட்டு கிளம்பின. என்றோ ஒரு நாள் எல்லாம் துடைத்து எறிந்து தனி உடலாய் நாம் செல்லத்தான் போகின்றோம். இதனாலேதான் பட்டினத்தார் காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே என்று கூறினார். எதுவுமே எமக்கு சொந்தமாவதில்லை. இருக்கும் வரை அனுபவிப்போம், இல்லாது போனால் சொந்தமில்லை என்று நினைத்திருப்போம். அனுபவித்த அனைத்தும் வெளியேறுகிறதே என்ற ஏக்கம் மூவருக்கும் இருந்தாலும் இந்த பொருள்களை எப்படித்தான் திரும்பவும் வாங்கப் போகின்றோமோ என்ற எண்ணம் மனத்திலே நினைத்திருந்தாலும் நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்னும் எண்ணப்போக்குடன் வெளியேறும் பொருள்களை துலைந்த பொருள்களாக கருதி வெளியேற்றினர். பொருள்கள் அனைத்தும் வெளியேறி வெறுமையானது வீடு. பிரித்து வைக்கும் 3 கதிரைகள் மாத்திரமே அவையும் புதிய வீட்டில் ராஜ்யம் செய்தன. படுப்பதற்கான 3 புதிய மெத்தைகள் தரையிலே மல்லாந்து கிடந்தன. நடக்கும் அனைத்தையும் பார்த்து கொண்டு தன் மகனின் ஆளுமையை நினைத்து பெருமையடைந்த வண்ணம் கரண் மெத்தையிலே படுத்திருந்தான். பொருள்கள் மறைந்தன. அவன் நெஞ்சுக்குள்ளே ஒரு பாறாங்கல் வந்து அழுத்தியது. தொண்டைக்குள்ளே இனம் புரியாத ஒரு அரிப்பு துளைத்தெடுத்தது. இரும இரும நெஞ்சு புண் ரண களமாகியது. வரன் வரன் மகனை அழைத்தான். களைப்பில் தேநீர் கோப்பையுடன் அமர்ந்திருந்த வரன், என்னப்பா இங்கே எனக்கு பக்கத்துல வா. பக்கத்தில் வந்தமர்ந்த மகனை கட்டிப்பிடித்தான். மனத்துக்குள் பெருமை. நான் செய்த புண்ணியங்களின் வடிவமே என் மகன் என்ற அவன் உள்மனம் உரக்கச் சொன்னது. என்னப்பா எனக்கு சந்தோஷமா இருக்குடா. இனி சந்தோஷமா என்ற கண்ணை மூடலாம். நீ எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவா என்ற நம்பிக்கை எனக்கு வந்துட்டு. இப்ப என்னப்பா இந்த கதையெல்லாம்? இல்ல இல்ல, இன்றைக்கு கதை காட்டி என்றைக்குமே கதைக்க முடியாம போயிடும். இஞ்ச பார் வரன், உன் அம்மா பிடிவாதக்காரி. அவவை நீதான் பார்த்து கொள்ள வேணும். அவளும் வருத்தக்காரி. மற்றவர்களுக்காக நீதியற்ற எந்த காரியத்தையும் செய்து விடாதே. மற்றவர்கள் பாவம் கேட்கிறார்களே, இந்த உதவியை செய்து கொடுப்போம் என்று நினைத்து எந்த காரியத்தையும் செய்யாதே. இப்ப எதுக்கப்பா இதெல்லாம்? ஆறுதலா அப்புறம் அடுத்த வீட்டுக்கு போய் கதைப்பான். இல்ல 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 என்ற மறுகணமே ஐயோ என்ற நெஞ்சுக்குள்ள தாங்க முடியலையே மாதாவே துடித்தான், சுருண்டான் கரண். என்ன செய்து என்ன செய்து அவதிப்பட்டாள் வரதேவி. வரணம் ஓடிப்போய் தொலைபேசியில் அவசர சிகிச்சை பகுதிக்கு அழைப்பை விடுத்து மறுகணமே ஆம்புலன்ஸ் வாகனம் வாசலில் வந்தடைந்தது. அதிலிருந்து காற்றாய் உள்ளிழைந்த வைத்தியர் கரனை பார்வையிட்டார். உடனடியாக மருத்துவ சாலைக்கு கரனை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கூறி நோயாளியை தூக்கிச் செல்லும் படுக்கையை கொண்டு வந்து கைத்தாங்களாக கரனை தூக்கி அப்படுக்கையில் போட்டார்கள்.
வாகனத்துள் ஏற்றினார்கள். வரனும் அந்த வாகனத்திலேயே ஏறிவிட்டான். வாகனம் மருத்துவமனை நோக்கி விரைந்தது. என்ன கொடுமை! வீட்டில் உள்ள பொருள்கள் எல்லாம் வெளியகற்றப்பட்டு வீடு வெறுமையான மறுகணமே கரணும் வெளியகற்றப்பட்டான். மனத்துக்குள் சொல்ல முடியாத ஏக்கம் வரதேவியை வாட்டி எடுத்தது. கையிரண்டும் படபடென்று நடுங்கின. காலிரண்டும் வலுவிழந்து சேர்ந்தன. ஏன் இப்படி நடக்கிறது? பயமா இருக்கிறது. வெறிச்சோடிய வீட்டில் இவள் கண்கள் இரண்டும் ஆந்தை போல் விழித்திருந்தன. இருண்டு கிடந்த வீட்டிலே அமைதி குடிகொண்டது. வரன் எப்போது வருவான், என்ன சொல்வான் என்று எதிர்பார்ப்பு மட்டுமே இப்போது வரதேவி விழிப்பின் காரணமாக இருந்தது. மருத்துவமனையில் கரனை தங்க வைத்து விட்டார்கள். அதற்கான காரியங்கள் அனைத்து முடிந்த பின் வரன் வீட்டை அடைந்தான். தொண்டையிலிருந்து ஆறுதலாக வரதேவி வார்த்தைகள் வெளிவந்தன. என்னப்பா, என்ன நடந்தது? கண்களோ அவளை அறியாமலே குளமாகின. இந்த வாழ்க்கை என்பது ஒரு ஆச்சரியம். தாலி பந்தம் என்பது எப்படி மனிதர்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று விவரிக்க முடியாத சக்தி வாய்ந்தது. என்னதான் வெறுப்பு மனதில் இருந்தாலும் அத்தனையும் ஒரு நொடியில் சூறாவளி காற்று போல் தூக்கி வீசப்படும். இப்ப பரவாயில்ல, படுத்திருக்கிறார், நாளைக்கு போய் பார்ப்போம். பிள்ளை பாவம், நன்றாக பயந்து போய்விட்டான். வேலை களைப்பு ஒரு புறம், தந்தையின் கவலை மறுபுறம். அப்படியே படுக்கையில் விழுந்து உறங்கிவிட்டான். இரவு முழுவதும் வரதேவி உறங்கவில்லை. மணிக்கூட்டை அடிக்கடி பார்ப்பாள். அவள் பார்வையில் நேரமோ ஆமை வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனாலும் பூமி தனக்கு பூட்டி வைத்திருக்கும் சுழல் இயந்திரம் சுழன்று கொண்டே இருக்கும் அல்லவா? அதனால் ஜெர்மனி சூரியனை சந்தித்தது. வரனுக்கு முன் வரதேவி மருத்துவமனைக்கு செல்ல ஆயத்தமானாள். மகனை எழுப்பினாள். வரனும் தாம் மூவரும் ஒன்றாக நின்று எடுத்த புகைப்படத்தை ஒரு பையனில் போட்டு எடுத்தான். இருவரும் ஆயத்தமாகி புறப்பட்டனர். இதயங்கள் இரண்டும் பேசவில்லை, அமைதியில் ஆழ்ந்திருந்தன. வார்த்தைகளுக்கு இடமில்லை, உணர்வுகளே மேலெழுந்து நின்றன. மருத்துவமனை வாசற்படியை அண்மித்தனர். கால்களோ வேகமாகின. கரண் தங்கியிருந்த கதவடி வந்து சேர்ந்தன. வாசற்கதவை பார்த்தபடி அவர்கள் வரவுக்காய் கரண் காத்திருந்தான். கதவு திறந்தது. காத்திருப்பு கலைந்தது. இருவரும் அருகே வந்தனர். தனது படுக்கை அருகே இருவரையும் அழைத்தான் கரண். மெல்ல கொஞ்சம் இடம் விட்டு கட்டிலின் மேல் இருவரையும் இருக்க வைத்தான். ஒரு கையால் வரதேவி கையையும் மறு கையால் வரனின் கையையும் பிடித்தான். கலங்கிய வரதேவி கண்களை பார்த்தான். கவலைப்படாதவரா, உனக்கு என்ற மகன் இருக்கிறான். அவன் உன்னை கவனமாக பார்த்துக் கொள்வான்.
மகனிடம் திரும்பினான். வரன், அம்மாவை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அவ நீதான் பார்க்க வேணும். அவள் நல்லா கஷ்டப்பட்டுட்டாள். என்னை கல்யாணம் செய்ததால நல்ல வேதனைகளை கண்டுட்டாள். இனி நீதான் அவளை கண்கலங்காம பார்க்க வேணும். மாதா கோயிலுக்கு போ, அங்கு போய் மெழுகுதிரி கொளுத்தி வை. நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. எது நடக்க இருக்கிறதோ அது நல்லதாகவே நடக்கும். யாருக்கும் பாரமாக இனியும் நான் இருக்க போவதில்லை. என் ஆசைகள் எல்லாம் நான் தீர்த்துட்டேன். என்ற மனுஷியும் என்ன நல்லா புரிஞ்சிட்டார். அது போதும் இந்த ஜென்மத்துக்கு. சொற்கள் வந்தன, கண்கள் கலங்கின, வேதனை விளிம்பிலே நின்று தவித்தது. அப்பா, நான் மாதா கோயிலுக்கு போறேன், மெழுகுதிரி கொளுத்துறேன், உங்களுக்கு ஒன்று நடக்காது. டாக்டர் சொன்னவர் நீங்கள் இப்போ ஓகேயாம், நாங்கள் 3 பேர் நிற்கிற போட்டோ கொண்டு வந்திருக்கிறேன், இங்க வைக்கிறேன், நாங்கள் எப்பவும் உங்கள் பக்கத்துல இருப்போம், கவலைப்படாதீங்க என்றான். வரதேவியும் சும்மா பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்று நடக்காது, புதிய வீட்டுக்கு போக வேணும், பழைய வாழ்க்கை நாங்கள் வாழ வேணும், மனத்தை போட்டு குழப்பாதீங்க, மத்தியானம் ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வாரேன் என்று கூறிய வண்ணம் மனத்தில் ஒரு நம்பிக்கை விதைத்துவிட்டு தானும் ஒரு நம்பிக்கையை மனத்தில் நிறுத்திய வண்ணம் வருணுடன் விடை பெற்றார். கரணும் அவர்கள் கையை இறுக பிடித்து முத்தமிட்டு வழி அனுப்பினான். அவர்கள் அறையை விட்டு மறையும் வரை அவர்கள் போக்கை உறுத்து பார்த்த வண்ணம் கண்விழித்து இருந்தான். இருவரும் மாதாவின் சிலைக்கு மெழுகுதிரி வெளிச்சமிட்டனர். மாதா பார்வை தம் பக்கம் திரும்பவே வெளிச்சம் பிரகாசமானது. கரணின் வேண்டுகோளின்படி கரணின் வணக்க தேவதையை துதித்தனர். வீடு வந்தனர். மதிய உணவு கொண்டு செல்வதற்கான ஆயத்தங்களை வரதேவி மேற்கொண்டாள். வரதேவிக்கோ மனத்துக்குள்ளே ஒரு மாய உணர்வு வந்து அழுத்தி பிடித்து கொண்டு பாடாய்படுத்தியது. அது என்ன என்று சொல்லி விளக்க முடியாத ஒரு உணர்வு. சில உணர்வுகள் தோன்றுகின்றன, அது ஏன் தோன்றுகின்றது, எதற்காக தோன்றுகின்றது என்று விவரிக்க முடியாது. மனத்துக்குள்ளே வந்து அது ஆட்டி படைக்கும். அண்டம் தரும் அபூர்வ உணர்வு, பிணைப்புகளின் பாச உணர்வு. எங்கேயோ இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு ஒன்று நடக்கும்போது எல்லை கடந்து இருக்கும் உண்மை பாசம் உள்ளோரை உறுத்தும். இதனால் தானோ என்னவோ விக்கல் வரும்போதெல்லாம் யாரோ நினைக்கிறார்கள் என்று முன்னியோர் கூறுவர். தொலைபேசி அழைப்பு அந்த நேரத்திலே ஒலித்தது. ஓடிச் சென்று வரன் தொலைபேசியை எடுத்தான். காதினில் நுழைந்த செய்தி கேட்டு அப்படியே தரையில் அமர்ந்தான். தொண்டை அடைத்தது. தலையின் பின்புறம் நோக்கிச் சரித்தான். ஓ என்று கத்தினான். அவன் அழுகைச் சத்தம் கேட்டு ஓடி வந்தாள் வரதேவி. என்ன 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 நடந்தது? அப்பா, அப்பா.
போயிட்டார் அம்மா, போயிட்டார். விக்கித்து நின்றாள் வரதேவி. வெளியேறிய பொருள்களுடன் இணைந்தே கரண் உயிரும் வெளியேறிவிட்டது. புதிய வீட்டினுள் தன் வாசம் வீசாமலே காற்றாய் அவன் உயிர் பிரிந்தது. ஜெர்மனிய வானம் இடி இடித்து மழை அஞ்சலி செய்தது. கரணின் வாழ்க்கை புத்தகத்தின் அத்தியாயத்தின் இறுதி அங்கம் முடிந்துவிட்டது. அலை அடித்து ஓய்ந்துவிட்டது. நன்றி. இந்த நாவலின் முழுவதையும் நீங்கள் கேட்டிருந்தால் அது பற்றிய உங்களுடைய விமர்சனத்தை நான் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். பின்னூட்டத்தில் அவற்றை தாருங்கள். நன்றி, வணக்கம்.